ஃப்ரேம்டு பாலிடிக்ஸ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் வந்து நெருங்கிருச்சு. நம்ம தளபதி விஜய் அவர்களின் தவெக கட்சிக்கு வந்து விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. அதை என்ன அந்த சின்னம் வர வரைக்குமே வந்துட்டு எந்த சின்னத்தில் நிற்க போகிறாங்க, எந்த சின்னம் கொடுக்க போகிறாங்க, சின்னம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தது. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம்லாம் ஒதுக்குவாங்க அப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்தது. ஃபைனலி விசில் சின்னம்ன்றது வந்து ஒரு மிகச்சிறந்த சின்னம்னு சொல்லலாம். அதை வந்த உடனே நிறைய பேர் என்ன சொன்னா, நான் நல்ல சின்னம் அப்படிலாம் சொன்னால் கூட நிறைய பேர் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, விஜயெல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, அவர்லாம் அவரோட கட்சியெல்லாம் வந்துட்டு திமுகவும் சரி அதிமுகவும் சரி மென்னு வாயில போட்டுப்பாங்க, அவங்கள பார்த்தெல்லாம் பயப்படுற மாதிரிலாம் இல்லை அப்படின்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி வேர்ல்டு கப் மேட்ச் வந்து ஒரு அறிக்கை வந்தது, சேப்பாக் கிரவுண்டில் வந்து விசில் கொண்டு போகிறதுக்கு தடை வந்தது. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, என்னடா இதுக்கெல்லாம் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னோடனே டிஎம்கே சைட்லேருந்து என்ன சொல்ல வந்துச்சுன்னா, நாங்கள் இதெல்லாம் என்ன கொஞ்சம் கூட அறிவேலாம் பண்ணுறாங்க, அது வந்து பிசிசிஐ பண்ணுது, ஐசிசி பண்ணுச்சு, அதாவது போன வேர்ல்டு 2023 வேர்ல்டு கப்புக்கே வந்து அதை தடை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன அறிக்கைன்னா, நரேந்திர மோடி ஸ்டேடியம், அதாவது குஜராத்தில் அந்த கிரவுண்டுக்குள்ளே இதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு, அந்த மேட்சுக்கு அந்த கிரவுண்டுக்கு அது அலௌடு இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கை. அதை கிராப் பண்ணி இதுதான் பிசிசியோட ஐசிசியோட அறிக்கைன்னு கொண்டே வந்து போட்டாங்க. உச்சபட்சமாக இதோட ஃபைட் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பிசிசியும் ஐசிசியுமே தெளிவுபடுத்திருச்சு, இதில் எங்களுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது, இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு காவல்துறை வந்து முடிவு பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கை விட்டாங்க. இப்போ என்னன்னா, இது இப்போ பிசிசி ஐசிசியை வந்துட்டு விஜயோட மாஃபியான்னு சொல்லி இவனுங்க மழுப்புறதா, இல்லை இது வந்து பிசிசி ஐசிசி வந்து யார் கையில் இருக்குது, பிஜேபி கையில் இருக்குது, அப்போது பிஜேபியோட பி டீம் தான் விஜய்னு சொல்கிறதா அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது பொதுவாக ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு தெளிவு என்ன வந்துருச்சு அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி விஜய், இது வந்து 3வது வருஷம், 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறப்போ விஜய் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக வருவாருன்றதை வந்து யாருமே நினைக்கல. அதாவது மக்கள் இந்த அளவுக்கு பிளைண்டாக நம்புவாங்க அவரை அப்படின்றது. இது விஜயை நம்பியிருக்க மாட்டார், டு பி ஹானஸ்ட். அவர் கட்சி தொடங்கும் போது எந்த ஒரு பார்வையில் இருந்திருப்பார்னா, 2026 முதல்வர் ஆகணுன்றது ஒரு கனவு, அது வேற. ஆனால் கண்டிப்பாக நம்ம அந்த அளவுக்கு மக்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவ்வளோ பெரிய கட்சிகளை அடிச்சு உடச்சி மக்கள் நம்மளை நம்புவாங்கன்ற ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கி மக்களே வந்துட்டு விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, மக்கள் அவரை நம்புறதை பிளைண்டாக நம்புறதை, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் எங்களுக்கு மாற்றம் வேணும், எங்களால் இப்போ வந்து சஃபோகேட் ஆகிட்டு இருக்கோம், நாங்கள் மூச்சு விட முடியாத அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து எங்களை காப்பாற்றுற ஒரு மாற்றமாக தான் விஜயை பார்க்குறாங்க. அது விஜய்க்குமே தெரிஞ்சிருச்சு. அதோட உச்சபட்சம் எங்கன்னா, கரூரில் நடந்த அந்த பெரும் துயர சம்பவத்துக்கு அப்புறம் அவரோட நடவடிக்கைகளில் நடந்த மாற்றமும் சரி, அவர் வந்து கட்சி ரீதியாக திமுகவையும் பிஜேபியும் ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கணும், மக்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருச்சு, இவர் பிஜேபி பி டீமும் கிடையாது, திமுகவோட பி டீமும் கிடையாது, இவர் நம்மளுக்காக மக்களோட டீம் இவர். ஸோ அப்படின்ற ஒரு தருவாயில் இருக்கும் போது தான் காங்கிரஸ் வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்தது. அதுக்கு பெரும் முயற்சிகளும் ஏற்படுத்துச்சு. எந்த அளவுக்கு முயற்சிகள் பெருசாக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு 2 கட்சியிலுமே வந்து கூட்டணி கட்சிகள் வந்து பலமாக அவரை எதிர்த்து கேள்வி, அதாவது கட்சி அவங்க அவங்க கட்சிகளுக்குள்ளேயே குழப்பம் ஏற்படுத்துற அளவுக்கு பேசியிருக்காங்கன்னா, ஆட்சியில் பங்கு உண்டு அப்படின்னு இவர் சொன்ன ஒரு விஷயம், அது ஒரு கல் எறிஞ்சதாக இருக்கட்டும், இல்லை குழப்பம் ஏற்படுத்தின பேசின விஷயமா இருக்கட்டும், ஆனால் இது வரைக்கும் தமிழகத்தில் நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயம். ஆட்சியில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுக்கறதுன்றது ரெண்டு பெரும் கட்சிகளே செஞ்சது கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, ஆட்சியில் நாங்கள் பங்கு கேட்போம். அதாவது செல்வ பெருந்தகை மதிப்புக்குரிய காங்கிரஸ் தமிழ்நாட்டு தலைவர் சொல்லியிருக்காரு, அதாவது எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு கொடுத்து நாங்கள் கேட்குற தொகுதியும் கொடுக்குற அளவுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய மனசு இருக்குது அப்படின்றத குச்சமே இல்லாமல், அதாவது கேவலமாக பிச்சை எடுக்காத குறையா ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர் சொல்கிறார். அவ்வளோ மட்டமாக அவர் அவ்வளோ கேவலமாக கெஞ்சுற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு காங்கிரஸ் வந்துட்டு இன்னைக்கு திமுக வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்களுக்கு காங்கிரஸும் வேண்டாம், கம்யூனிஸ்ட்டும் வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் வேண்டாம், மேற்று கட்சிகளும் வேண்டாம். தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகமாக மட்டுமே இருந்தாலே போதும். அதை தாண்டி மக்கள் கூட அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் அந்த கூட்டணியை கண்டிப்பாக அந்த கூட்டணியில் மக்கள் வந்து வெற்றியை வந்து தவெகவுக்கு வந்து பதிவு பண்ணி கொடுப்பாங்க. அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு தமிழகம் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா, விஜய் எப்படின்ற ஒரு தனி மனிதனையும் விஜய் சார்ந்த தமிழக வெற்றி கழக கட்சியுமே ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் எப்படி ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுமே எதிர்த்து நின்று அரசியல் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. அதாவது அவங்களுக்குள்ளெல்லாம் கை கோத்துக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டணியில் உட்காந்துருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா திமுக, நாதக, அரசியல் பிரமுகர்ன்ற பேரில் மற்றொரு திமுக கைக்கூலி அப்படிதான் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி வந்து பேசுகிற விஜயை பற்றி எதிர்த்து பேசினா திமுக காரன் கை தட்டுறான். திமுக காரன் பேசுறதுக்கு வந்துட்டு இந்த பக்கம் வந்து பிஜேபி காரன் வந்துட்டு ஒத்து ஊதுறான். அதாவது எந்த அளவுக்குன்னா, இரு பெரும் கட்சிகள் கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்கன்னு பார்த்தா இந்த ஒத்தால் சேர பேசுற விஷயத்துக்கும் அவங்க அந்த கட்சியில இருக்கிற ஒரு பேச்சாளர் பேசுற பேச்சுக்கும் நீங்க மறுப்பு சொல்லிக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு ரொம்ப பாவப்பட்ட நிலைமையில, அது பெரும் கட்சிகள் பெரும் தலைவர்கள் உருவாக்கின இந்த கட்சிகளின் நிலைமையை பார்க்குறப்ப ரொம்ப பாவமா இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் 2026 மிக தெளிவாக தெரியுது. எனக்கு இந்த வருஷத்துல நான் பார்த்த தேர்தல்கள்லேயே நான் பார்க்க போகிற ஆகச்சிறந்த ஒரு அக்ரெசிவான தேர்தலாக இது இருக்க போகுது. அதில் மாற்றமே இல்லை. இது வந்து ஒரு 4 முனை போட்டி தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது மும்முனை போட்டி தான். நாதாகா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நான் ஒரு கட்சியாகவே ஒரு பொருட்டாவே நான் நினைக்கல, அதை மக்களுமே அப்படி நினைக்கல. ஸோ இது மும்முனை போட்டி மட்டும்தான். இந்த மும்முனை போட்டியில் கண்டிப்பாக இந்த வாட்டி அவ்வளோ சாதாரணமாக யாருக்கும் வெற்றியை தூக்கி மக்கள் கொடுத்துட மாட்டாங்க. அப்படி ஒரு வெற்றியை மக்கள் பெரும் வெற்றியை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அதில் ஒத்த ஆளுக்கு மட்டும்தான். அது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான். அவர் நிச்சயமாக பெரும்பகுதியை வென்று தமிழக முதல்வரோட 2026 வரதுல மாற்றமே இல்லை. ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரத்தையும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்னைக்கு விஜயை பார்க்குறாங்க. அந்த மாற்றமாக தான் விஜயை பார்க்குறாங்க. அந்த மாற்றம் கண்டிப்பாக 2026 வரும்ன்ற பெருநம்பிக்கையோட அந்த வீடியோ முடிக்கிறேன்.